பார்க்குறேன், என் கண்ணில் ஆட்டோமேட்டிக்காக அது லிட்டர் லிட்டராக ஊற்றுது.
ஒரு புதுவித அனுபவமாக இருக்குது. எனக்கு அது சொல்ல தெரியலை.
பஜோ நித்ய கோவிந்தா நித்ய கோவிந்தா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த 42வது ஆத்ம ஃபயரிங் சடோரி தியானத்துக்கு உங்களை எல்லாத்தையும் அன்புடன் வரவேற்கிறோம். சடோரி இது ஒரு யதார்த்தத்தினை மீறின ஒரு புரிதலை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். எந்த ஒரு கவலையும் படாமல் மன படபடப்பும் இல்லாமல் இந்த 8 மணி நேர தியானத்தை உங்களுக்கானதான் செலவிடணும்னு கேட்டுக்கிறேன். தற்போது உங்களுக்கு வழிகாட்டும் திசையாக இருக்கும் குரு ஸ்ரீ ஆனந்த அகஸ்டா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
குருவே சரணம் சரணம் நித்ய குருவே சரணம் சரணம் குருவே சரணம் சரணம் நித்ய குருவே சரணம் சரணம் நித்ய நித்ய குருதேவா. ஹரிநாராயணா ஆதிசங்கரா ஹரிநாராயணா ஹரி ஓம் நித்யானந்தா நித்ய நித்ய சாந்த ரூப நித்ய நித்ய குருதேவா பவபயஹரணா நித்ய நித்ய குருதேவா பவபயஹரணா சரணம் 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 குருவே.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்த பொங்கட்டும். இந்த சடோரி தியானத்தில் நீங்கள் கலந்துருக்கீங்க, இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் கேசி விஷால். ஏஜ் 41 ஆகுது. நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். எங்கள் நாமக்கலுக்கு வந்தேன். எனக்கு இந்த இடத்துல ஒரு நான் என்ன கண்டுச்சேன்னா பார்த்தேன் அப்படின்றபோது, ஒரு குரு வந்து தான் எந்த ஒரு சீடனையும் தொடக்கூட யோசிப்பார் பொதுவாக. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சாரு. என்ன நான் அதை வந்து நான் எப்படி சொல்கிறது தெரியல. அவரை பார்க்கும்போது என் கண்ணில் என்னமோ தெரியல, ஆட்டோமேட்டிக்காக நான் கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, அது என்னமோ அவரை பார்க்கும்போது அவருக்கு அந்த அவர் கொடுத்துருக்கிற அவருடைய ஸ்பீச் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக சொல்லிடுறாரு. இப்போ நீங்கள் சில இடங்கள்லாம் 1,00,000 ரூபா கொடுத்து சில விஷயங்களை கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இவரோட மைன்யூட்டை நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதுதான் அப்படின்றத ஒரு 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 5-6 வீடியோ பார்த்தாலே ஒரு டோட்டல் லைஃப் சைக்கிளை வந்து எவ்வளோ சுருக்கி சுருக்கி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் தெளிவாக சொல்லியிருக்காப்புல.
இப்போ நம்ம எண்ணக்கூடிய எண்ணமாகட்டும் அல்லது சிந்தனையாகட்டும் செயலாகட்டும், அது வந்து மேல் மனதிலையும் பதியப்படும், மைய மனதிலையும் பதியப்படும், ஆழ் மனதிலையும் பதியப்படும். அதனுடைய தாக்கத்தை பொறுத்து, அதனுடைய பர்சன்டேஜை பொறுத்து, அதனுடைய ஊக்கத்தை பொறுத்து. எமோஷனல், எது எமோஷனோட கலந்து பதியப்படுதோ அது போயிட்டு ஆழ் மனதில் பதியப்படும். அந்த எமோஷனோட சேரக்கூடிய பதிவு மட்டும்தான் கர்மாவை கன்வெர்ட் ஆகும். மேல் மனதில் பதியக்கூடிய ஒரு பதிவு வந்து கர்மாவை நம்ம கன்வெர்ட் ஆகும். எமோஷனோட பதியப்படுறது என்ன பண்ணால் போய் ஆழ் மனதில் பதிஞ்சிடும். எந்த டேட்டா எமோஷனோட ஆழ் மனதில் பதியப்படுதோ அந்த இதுக்கு கண்டிப்பாக ரியாக்ஷன் உண்டு. அது அடுத்த பிறப்பையே கொடுக்கும் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற இன்ப துன்பங்கள், கவலைகள், எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். நம்ம பணக்காரனாக பிறக்கிறது, ஏழையாக பிறக்கிறது, நோயாளியாக பிறக்கிறது, ஆரோக்கியமானவனாக பிறக்கிறது, பலசாலியாக பிறக்கிறது, நோஞ்சானாக பிறக்கிறது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த எமோஷனல் டேட்டா தான். இதை தான் கர்மான்னு சொல்கிறோம்.
அது இல்லாமல் அவருடைய எக்ஸசைஸ் அந்த சட்டோரின்ற ப்ரோக்ராம் நான் சும்மா நேற்று நைட்டு வந்தாங்க படுத்துட்டு 9 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணிட்டு இங்கே வந்து படுத்து தூங்கினேன். அடுத்த நாள் காலைல எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்துட்டு ஒரு டக்குன்னு பார்த்தா 5 மணிக்கு அந்த நைட்டுக்குள்ளே தூக்கம் இல்லாத மாதிரி தான் இருந்தது. ஸோ இந்த கிளாஸுங்கிறது என்ன அப்படின்னும் போது பண்ணுற ஒரு 7-8 தியானங்கள் இருக்குது. அந்த தியானங்களை நம்ம கரெக்டாக பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஒன் டே பண்ணால் ஒரு 2 இயர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு ரிலீஃப் இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம மைண்டு தானாகவே நம்ம கண்ட்ரோலுக்கு வருது. பொதுவாக நான் வந்து என்னுடைய வந்து பார்த்தீங்கன்னா உணர்வுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன் நான். அந்த உணர்வுக்கு இங்கே பஞ்சமே இல்லை, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். இவருடைய இப்போ மாதத்துக்கு ஒரு 2 நாள் எடுக்கிறாரு. நீங்கள் வந்து என்னோட இதை பார்த்துட்டு என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட இருந்து அருளை பெற்றுட்டு போனீங்கன்னா, ஏதாவது என்னுடைய வாழ்க்கை தெளிவில்லாத வாழ்க்கை இப்போ தெளிவான பாதைக்கு கொண்டு போகிற ஒரு குரு இருக்க, ஒரு குரு மூலியமாக எனக்கு போகுது அப்படின்னா, ஸோ இப்போ எனக்கு டோட்டல் கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. ஸோ நேற்று என்ன சொல்கிறது, என்னுடைய கோல் என்னன்னு தெரியாமல் இருந்தேன். பட் இன்னைக்கு வந்து இவ்வளோ விஷயங்களை பார்த்த பிறகு அந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு மனமற்ற நிலை தெளிவாக இருக்குது. ஆல்ரெடி அதாவது ஒரு மிக்சியில் போட்டு என்ன பண்ணுவாங்க, ஒரு விஷயம் போட்டு அரை அரைன்னு அரைப்பாங்கல்ல, தக்காளி அதை போட்டு அரை, அந்த மாதிரி நம்ம உடம்பு ஃபுல்லாக போட்டு அரைச்சி எடுத்து துவைச்சி எடுத்து இல்லை பாட் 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 பாட்டாக கைட்டி விட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற ஒரு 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 8 மணி நேரம் ப்ராசஸில் நீ ஃப்ரீயாக சாயங்காலம் ஃப்ரீயாக இருக்கும், அவ்வளோ. இதுதான் ஒரு பாடிக்கு நடக்கிற ஒரு விஷயம். இது வந்து அதை வந்து பிரித்து சில பேர் வந்து அதை வந்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன இருக்க போகுது, அங்கே உனக்கு இருக்கிற உன் பாடியில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ் டோட்டலாக வந்து டிஸ்மேண்டில் ஆகி ஒரு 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 ஷேப்புக்கு ஒரு ஒரு சிற்பம் வந்து ஒரு சிலையை செதுக்குறான்ல, அதை செதுக்கி கரெக்டாக கண்டுபிடிச்சி முடிக்கிறான்ல, அந்த மாதிரி தான். ஸோ இது வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணுறாதீங்க. அவுட்டரில் பார்த்துட்டு வேறு பாயிண்ட் ஆஃப் வியூவில் திங்க் பண்ணலாம். பட் நான் உள்ள என்ன இருக்குன்றதை நான் பல பேரை பார்த்துட்டு வந்துட்டு நான் ஒரு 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 ஆறாக தான் இங்கே வந்திருக்கேன். எனக்கு மிக மிக சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் வாழ்க்கையில் ஜெயிக்கவும் போகிறேன். ஸோ அதனால் என்ன மாதிரி நான் மட்டும் ஜெயித்தா பத்தாது, இன்னும் நிறைய பேர் வாழ்க்கையே தொலைச்சிட்டு சூசைட் போகிற அளவுக்குலாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வந்து அவங்கள சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள்லாம் வந்து எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு தெரியாது. ஸோ அங்கெல்லாம் வந்து ஒரு நாள் வந்து நம்ம அவங்களுக்கு ஒரு இந்த தெய்வீகமான ஒரு இடத்துல அவங்க ஆசி பெற்று நிம்மதியாக அவங்க போகணும் அப்படின்றத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.